திருவன் சரணம். அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த சஞ்யோஜன தர்ம சஞ்யோதன தர்ம என்றால் எங்களை துன்பத்துக்கு இழுத்துச் சென்று கொண்டிருக்கும் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு வாழும் நாங்கள் இருப்பது துன்பத்தில். அப்போ துன்பத்துக்கு எங்களை இழுத்து சென்று கொண்டிருக்கும் இந்த சஞ்யோன சஞ்யோஜன தர்மம் தான் எங்களை துன்பத்துக்கு பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த சஞ்யோஜன தர்மத்திலிருந்து மீள்வதற்கு நாங்கள் இந்த பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கும் சத்திய தர்மம் பற்றி தெரிந்து கொள்ளணும். படிச்ச சமுப்பாத ப தர்மம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போது இந்த தர்மத்தில் அவர் கேட்டு தெரிந்து கொள்ளும் போது, சத்தியத்தை கேட்டு தொரி தெரிந்து புரிந்து கொள்ளும் போது அவருக்கு சக்காய துஷ்டி, விசிகிச்சா, சீலபத பராமர்ச என்கிற இந்த மூன்று சஞ்யோன சஞ்யோஜன தர்மமும் அழிந்து போக வேண்டும், கரைந்து போக வேண்டும். அப்போதான் அவர் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் மீள்வார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அதாவது இதை நாங்கள் இன்னும் கொஞ்சம் விரி விரிவாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். சக்காய துஷ்டி என்றால் நீங்கள் கேள்விப்பட்டு கேட்டிருக்கீங்க. சக் என்பது வந்து இருக்கிறது, காய என்பது வந்து குவியலாக. அப்போ குவியலாக இருக்கிறது என் இருப்பது தான். அப்போது கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது தான் குவியல். வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்த குவியல் தான் நாங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். ஒரு குவியலையில் ஒரு குவியலை தான் இருக்கிறது என்று பிரித்து கொண்டிருக்கிறோம். அப்போ வாழை மரம் என்கிற போது அந்த வாழை மரம் என்பது வந்து இந்த சத்தம், வர்ணம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம் எல்லாமே கலந்தது தான் அந்த வாழை மரம். அப்போ அந்த வாழை மரம் என்கிற குவியல், இந்த குவியல் தான் சக் சக்காய துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். வாழை மரம் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டு இருக்கும் இருக்கும் வரைக்கும் நாங்கள் இருப்பது இந்த சக்காய துஷ்டியில். அப்போ இதுதான் ஆத்மா என்கிற துஷ்டி என்றும் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட பிடிப்பு தான் ஆன்மா என்ற துஷ்டி. இதுதான் சக்காய துஷ்டி.
அப்போ சக்காய துஷ்டியிலிருந்து மீளத்தான் நாங்கள் இந்த சத்தியத்தை கேட்குறோம், தர்ம போதனைகளை கேட்குறோம். பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மத்தை கேட்குறோம். அப்போ கேட்டு இதை தெரிந்து கொண்டு இதை புரிந்து கொள்வதற்கு நாங்கள் ஒரு விமர்சனம் செய்து சத்தியத்தை கையாண்டு பார்க்கும்போது அப்போது அவன் சக்காய துஷ்டியிலிருந்து மீள்வாராக இருந்தால் வெளியில் அல்ல, அது மனதில் தான் இருக்கிறது என்று அவர் சத்தியத்தை புரிந்து உணர்வாராக இருந்தால் அப்போ அங்கே அவருக்கு ஒரு விசிகிச்சா இல்லை. அப்போது அவருக்கு ஒரு சந்தேகம் இல்லாமல் போகிறது. அப்போ வெளியில் இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை, இதுதான் சத்திய தர்மம் என்ற சத்தியத்துக்குள் அவர் விழித்து கொள்ளுகிறார். அப்போ அவருக்கு சந்தேகத்துக்கு இடமில்லாமல் போகிறது. சந்தேகமே அவருக்கு கிடையாது. அப்போ சந்தேகம் என்பது அவருக்கு வரவே வராது, வர வர முடியாது. ஏன்? சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது சக்காய துஷ்டி என்கிற இந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து மீண்டும் போது அங்கே சந்தேகத்துக்கு இடம் இல்லை. அப்போ சந்தேகத்திலிருந்து சந்தேகம் இல்லாமல் போன நிலைதான் இங்கே விசிகிச்சா என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ இந்த சீலபுத பராமர்சனை என்பது வந்து இப்போது நாங்கள் வந்து இந்த சீலத்தை கடைபிடிக்கிறோம், இன்றைய ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறோம். அப்போது இன்றைய நிறைய எல்லா மனிதர்களும் நிறைய ஒரு ஒழுக்கங்களை கடைபிடிக்கிறாங்க. நான் கொலை செய்ய மாட்டேன், பாவம் செய்ய மாட்டேன், பிறரை துன்புறுத்த மாட்டேன், பிறருடைய பொருளை அபகரிக்க மாட்டேன், திருட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், பிழையான உறவுகளில் ஈடுபட மாட்டேன். இந்த மாதிரி ஒழுக்கங்களை கடைபிடிப்பவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒழுக்கங்களை கடைபிடிக்கும் போது அவர் ஒரு துஷ்டிக்குள்ளே தான் அவரும் இருக்கிறார். நான் நல்லவர் என்ற துஷ்டியில் இருக்கிறார். நான் ஒழுக்கம் உள்ள மனிதனாக இருக்கிறேன், நான் ஒழுக்கமானவன் என்ற ஒரு ஈகோவில் அகங்காரத்தில் அவர் இருப்பார். அப்போது அந்த அந்த ஈகோ அக அகங்காரம் இல்லாமல் போகிறது இங்கே. அதாவது சக்காய துஷ்டியிலிருந்து மீளும் போது அவருக்கு சந்தேகம் இல்லை, சந்தேகத்திலிருந்து அவருக்கு மீ சந்தேகத்திலிருந்து மீள்கிறார். சந்தேகம் அவருக்கு வராது. சந்தேகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது அவர் சீலபிரத பராமர்சன் என்கிற இந்த சீல இந்த ஒழுக்கங்களில் இருந்த அவர் ஒழுக்கத்தில் நான் இருக்கிறேன், ஒழுக்கம் மிக்க மனிதனாக நான் இருக்கிறேன் என்ற அந்த ஈகோ ஆணவத்திலிருந்தும் மீள்கிறார். அப்போது அவருக்கு அவரே இல்லாமல் போகிறார் இங்கே. அப்போது சக்காய துஷ்டி என்கிற இந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து மீளும் போது, விடுதலை அடையும் போது அப்போ அவருக்கு அவரே இல்லாமல் போகிறார். இப்போ வாழை மரம் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட பிடிப்பு தான் நான். ஏ தம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா. இப்போ வாழை மரம் என்பது வெளியில் அல்ல, அது ஒரு எண்ணம். அது கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் வாழை மரம். அப்போ வாழை மரம் என்ற எண்ணம் வந்து வெளியில் அல்ல, எண்ணம் என்பது வந்து மனதில் தான் இருக்கிறது. அப்போது மனதில் இருக்கும் எண்ணத்தை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருந்தோம். அப்போ பிடிப்பு என்பது வந்து தான் சக்காய துஷ்டி, அதான் ஆத்ம துஷ்டி. அப்போ இந்த சத்திய தர்மத்தில் மனம் உருவான விதம் பற்றி அறிந்து புரிந்து கொண்டு இவ்வழிக்கு நடைமுறையில் வருபவருக்கு அப்போ வாழை மரம் என்பது வந்து ஒரு எண்ணம், அது மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். அப்போ உணரும் போது அவருக்கு சந்தேகம் இல்லாமல் போகிறது, சந்தேகம் அழிந்து போகிறது. அப்போது அவர் சந்தேகம் இல்லாத நிலையை சத்தியத்தை புரிந்து உணரும் போது, உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் போகிறது. அப்போ அங்கே இருப்பது ஆரிய காந்த சீலம், ஆரியர்கள் பின்பற்றிய சீலம். இது இது பஞ்சசீலம் அல்ல, அட்டசீலம் அல்ல, தசசீலம் அல்ல, இது ஆரியர்கள் பின் பின்பற்றிய ஆரிய காந்த சீலம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ ஆரிய காந்த சீலம் என்பது வந்து அந்த உபாதான என்கிற நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது பிடிப்பிலிருந்து மீண்ட போது, அந்த உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீண்ட போது அதுக்குள் நாங்கள் இருந்தோம், அந்த துஷ்டியில் நாங்கள் இருந்தோம். அப்போ துஷ்டியிலிருந்து நாங்கள் மீண்ட போது, அந்த உபாதானையிலிருந்து நாங்கள் மீண்ட போது ஆரிய காந்த சீலத்துக்கு வருகிறோம். அங்கே அங்கே ஒழுக்கத்தை நான் கடைப்பிடிப்பவன் அல்ல, ஒழுக்கத்தை நான் பிடி நான் வழி நடத்துபவர் அல்ல இங்கே. அப்போ ஒழுக்கமிக்க மனிதன் என்று நான் இங்கே ஒருத்தர் அங்கே கிடையாது, ஒழுக்கம் நிறைந்தவர் என்று அங்கே ஒருத்தர் கிடையாது. அப்போது சத்தியத்தை உள்வாங்கி சத்தியத்தை உணர்ந்து சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளும் போது அவர் இந்த துஷ்டிகளிலிருந்து மீள்கிறார். ஆன்மா என்ற துஷ்டியில், சக்காய துஷ்டியிலிருந்து மீள்கிறார். அப்போ அவருக்கு சந்தேகம் இல்லை. அப்போது ஆரிய காந்த சீலத்துக்கு வருகிறார். அப்போது அவர் வெளி உலகத்தின் மீது விருப்போ வெறுப்போ கொள்ள மாட்டார், விரும்பவும் மாட்டார், வெறுக்கவும் மாட்டார். அப்போ இரண்டும் இரண்டிலும் இருந்து மீள்கிறார். மஜ்ஜே ஞானம் என்ற மத்திய நிலையத்துக்கு வருகிறார். அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து உணர்வுக்குள் விழித்து கொண்ட இந்த சுத்தவத்தாரிய சிராவகர் என்பவர் வந்து ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீண்டவர். அப்போ இவர்தான் சத்திய ஞானம் அடைந்தவர், சம்மாதிட்டிக்கு வந்தவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இந்த படிச்ச சமுப்பாத தர்மம் பற்றி தெரிந்து புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு இந்த சக்காய துஷ்டி, விசிகிச்சா, சீலபத பராமர்ச என்கிற மூன்று சஞ்யோதன தர்மமும் அழிந்து போகாது. அப்போ அவருக்கு பிறப்பு இறப்பு என்ற பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போது அவர் பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து மீள வேண்டுமாக இருந்தால், அதிலிருந்து விடுதலை அடைய வேண்டுமாக இருந்தால், அவர் இந்த பகவான் புத்தர் அவர்கள் கூறிய படிச்ச சமுபாத தர்மத்தினூடாக மனம் உருவான விதம் பற்றி அறிந்து புரிந்து கொண்டு சத்தியத்தை உள்வாங்கி உணரும் போது அவர் காமர் அவர் இந்த சக்காய துஷ்டி, விசிகிச்சா, சீலபத பராமர்ச என்கிற மூன்று சஞ்யோதன தர்மத்திலிருந்தும் மீள்கிறார். அப்போது வெளி உலகத்திலிருந்து மீள்கிறார், விடுதலை அடைகிறார். அப்போ இதுதான் சத்திய ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ சத்திய ஞானம் அடைந்தவருக்கு சந்தேகம் இருக்காது, சந்தேகம் என்பது அவருக்கு கிடையாது. அவர் சீலத்தை கடைபிடிப்பவர் அல்ல, ஆரிய காந்த சீலத்துக்கு வந்தவர், சத்தியத்துக்குள் இருப்பவர். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்க மாட்டார், எந்த ஒரு கெடுதலும் நடக்காது. எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீண்டவர், சாந்தமான இனிமையான சுவையில் இருப்பார். அப்போ இதுதான் சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்ட போது, சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலையில் அவர் சத்தியத்தோடு இணைந்து கொண்ட போது அவரிடமிருந்து எந்த ஒரு தீங்கும் யாருக்கேனும் நடக்காது, ஒரு வார்த்தையில் ஏதும் யாருக்கும் நடக்காது. ஏன் இருக்கிறது என்ற துஷ்டியிலிருந்து மீண்ட போது, இருக்கிறது என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது, அப்போ இருப்பது ஒன்று கிடையாது. அப்போ நாங்கள் எல்லாத்தையுமே நினைத்து கொண்டிருந்தோம், இது வெளியில் தான் இருக்கிறது, இது வெளியில் தான் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருந்தோம். அப்போ நினைப்பிலிருந்து பிடிப்பிலிருந்து விடுதலை அடைந்த போது அப்போ இங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லாததை, ஒன்றும் இல்லாததைத்தான் நாங்கள் இவ்வளவு காலம் பிடித்து வைத்து கொண்டிருந்தோம். அப்போ பிடிப்பில் இருந்த வரைக்கும் நாங்கள் இந்த பவ என்ற பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருந்தோம். அப்போ பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை நிறுத்தும் வழிக்கு வந்துவிட்ட நாங்கள் சத்தியத்தை உள்வாங்கி புரிந்து உணர்ந்த போது இந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் விடுதலை அடையும் வழிக்கு வந்த நாங்கள் மீண்டும் பிறப்புக்கு செல்ல மாட்டோம். பிறப்பு இறப்பு என்ற பயணம் இங்கே கிடையாது, நிறுத்தப்பட்டது. அப்போ நிறுத்தப்பட்ட போது அப்போ இங்கே தான் புத்த சுபாவம் இருக்கிறது. அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த இந்த மூன்று சஞ்யோதன தர்மம். சஞ்யோதன தர்மம் என்பது வந்து எங்களை சசர என்கிற பிறப்பு இறப்புக்கு இழுத்து சென்று போய் கொண்டிருக்கிறது, துன்பத்துக்கு இழுத்து சென்று போய் கொண்டிருக்கிறது. அப்போது சக்காய துஷ்டி, விசிகிச்சா, சீலபத பராமர்ச என்கிற இந்த மூன்று சஞ்யோதன தர்மத்திலிருந்தும் நாங்கள் மீண்ட போது ஆரிய காந்த சீலத்துக்கு வருகிறோம், சத்தியத்தை புரிந்து உணர்கிறோம், சத்திய ஞானம் அடைகிறோம். அப்போ இது வந்து ஒரு சிலபஸோ ஒரு கற்பனை கதையோ கிடையாது. இது நடைமுறை பக்கம் தான் இருக்கிறது. நடைமுறை பக்கம் கையாள வேண்டியது, நடைமுறையில் கையாண்டு இது தனக்குள் உறுதியாக வேண்டியது. இது வேறு யாராலும் செய்ய முடியாது. இது தான் தனக் தனக்குள்ள பிரச்சனையிலிருந்து தான் தான் விடுதலை அடையணும், தனக்குள்ள சிறையிலிருந்து தான் தான் விடுதலை அடையணும். இப்போ இங்கே உள்ள அனைத்து மனிதர்களும் தான் ஒரு சிறையை ஏற்படுத்தி கொண்டு அந்த சிறைக்குள் இருக்கிறார்கள். கிணற்று தவளையைப் போல கிணற்று தவளை நினைத்து கொண்டிருக்குமாம், நான் தான் பெரியாள், எனக்கு தான் எல்லாமே தெரியும் என்று. இப்போ இதை போலத்தான் இன்றைய உலகத்தில் எல்லாமே பெரியவர்களாகத்தான் இருக்கிறார்கள், எல்லாமே தெரிந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு யாருமே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, நான் இன்னும் இந்த துன்பத்தில் தான் இருக்கிறேன், நான் இன்னும் இந்த சம்சார கடலுக்கு போய்க்கொண்டே இருக்கிறேன், துன்பகரமான பயணத்தில் தான் இன்னும் போய்க்கொண்டிருக்கேன். அப்போ நான் இருப்பது துன்பத்தில் அப்படின்றது இந்த உலகத்தில் உள்ள யாருக்குமே இன்றைக்கி தெரிய மாட்டேங்குது. அப்போ இதை தெரிஞ்சு கொள்ளத்தான் நாங்கள் சத்தியத்தை சத்தியத்தை கேட்டு தெரிந்து கொண்டால்தான் அவருக்கு இது தெரிய வரும். அவர் தெரிஞ்ச தெரிஞ்சு கொண்ட விடயத்தை அவர் புரிந்து கொள்ள நடைமுறை பக்கம் வரணும், கையாளணும், பிரத்யக்ஷம் அடைய முடியும். அப்போதான் நடைமுறையில் கையாளாமல் நாங்கள் இந்த ஒரு சிலபஸை போல், ஒரு புத்தகத்தை படிப்பது போல், ஒரு பாடலை கேட்பது போல், ஒரு டிவியில் படம் பார்ப்பது போல் இந்த சத்தியத்தை கேட்டு விட்டுட்டு போனோம்னு சொன்னால் எங்களுக்கு இதை ஒரு காலமும் நாங்கள் இந்த சத்தியத்தை புரிந்து உணர முடியாது. இப்போ நாங்கள் நடைமுறைக்கு வரணும். இதை கேட்டு கேட்டு பாட்டு கேட்டுட்டு அதை பாட்டை கேட்டு போகிற மாதிரி போகாமல் இதை ஒரு விமர்சனம் செய்து பார்க்கணும், ஒரு தேடுதல் செய்து பார்க்கணும். ஒரு தேடுதல் செய்து விமர்சனம் செய்பவருக்கு இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து உள்வாங்கிக் கொள்ள முடியும். உள்வாங்கிக் கொண்ட விடயத்தின் ஊடாக நாங்கள் சத்திய ஞானம் அடைகிறோம், சம்மா திட்டிக்கு வருகிறோம். அப்போ சம்மா திட்டிக்கு வந்தவருக்கு தான் வழி திறக்கிறது. சம்மா திட்டி, சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்கிற இந்த எட்டு வழி பாதை இவருக்குத்தான் திறக்கிறது. சம்மா திட்டி தான் இங்கே முதல் அங்கம். அப்போ முதல் அங்கத்துக்கு நாங்கள் வராமல், முதல் படிக்கு நாங்கள் வராமல் மீதி எட் ஏழு படிகளை எங்களால் கடக்க முடியாது. அப்போ முதல் படிக்கு வரணும். அப்போ அந்த முதல் முதல் படிக்கு நாங்கள் வரணுமா இருந்தால் சத்திய தர்மத்தை கேட்கணும். சத்திய தர்மத்தில் தான் அது இருக்கிறது, கல்யாண மிச்சவின் செய்தியில். அப்போ இந்த செய்தியை நாங்கள் முதலில் கேட்கணும். கேட்டுட்டு இதை நடைமுறைக்கு பக்கம் வரணும். வந்து நாங்கள் நடைமுறையில் கையாண்டு இது வ வழியாக நடைமுறைக்கு வரும்போது அவர் இந்த வழிக்குத்தான் வருகிறார். அதாவது இந்த எட்டு வழியில் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. ஆறு காந்த சீலத்தை அவர் கடைபிடிக்கிற இந்த எட்டு வழி பாதையினூடாக அவர் பயணம் செய்து கடைசியில் அவர் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார். அப்போ இந்த சத்திய ஞானம் அடைந்தவர், சம்மாதிட்டிக்கு வந்தவர் மீண்டும் கா கர்ம பூமி என்கிற காம பூமிக்கு அவர் போக மாட்டார். அவர் கர்மா என்ற கர்மத்திலிருந்து அவர் விடுதலை அடைந்தவர். அவருக்கு மீண்டும் கர்மா கிடையாது. அதுவரைக்கும் எல்லாமே கர்ம பூமியில் தான் இருக்கிறாங்க. ஏன் நல்லது கெட்டது என்ற இரண்டு பக்கங்களிலும் வாழும் மனிதன் நல்லதையும் கெட்டதையும் ரெண்டையும் செய்து அவர் இந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்துக்கு அவர் நல்லதையும் சேர்த்து கொண்டு கெட்டதையும் சேர்த்து கொண்டு அவர் துன்பத்துக்கே போய் சேர்றார். அப்போது இந்த கர்ம பூமியிலிருந்து வெல்கிறார். இவர் யார்? சத்திய ஞானம் அடைந்தவர், சம்மாதிட்டிக்கு வந்தவர், கர்ம பூமியை வெல்கிறார். அப்போ அவர் காம பூமியை வெல்கிறார். அப்போ கர்மா என்ற கர்ம பலன் அவருக்கு கிடையாது, அவர் அதை வென்று விட்டார். அவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீண்டும் கர்மா கிடையாது. அப்போ கர்மா இல்லை என்றால் அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார். அவர் அவரைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், நியத்த சம்போதி பராயணாய் என்று. நியத்த சம்போதி பராயணாய் என்றால் நிச்சயமாக நிர்வாணம் அடைபவர் இவர்தான். அப்போ இவருக்கு வேறு வழி கிடையாது. மீண்டும் உலகம் உண்மைக்கு உண்மை என நம்பி போக மாட்டார். அவர் அது பொய் என உறுதியாகிவிட்டது. அது வெளியில் அப்படி ஒன்று கிடையாது. அது எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. அப்போ இவை அனைத்தும் எண்ணங்கள். வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலாமரம், தோடம்பழம், அன்னாசி பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம் எல்லாமே எண்ணங்கள் தான். அப்போ எண்ணங்கள் அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது, வெளியில் அல்ல. அப்போ வெளி உலகத்திலிருந்து மீண்டவருக்கு மீதும் மீண்டும் வெளி உலகத்தில் பிறப்பு கிடையாது. கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார் அவர். அப்போ கர்மாவிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீண்டும் கர்ம பூமியில் இடம் கிடையாது. அவர் அந்த உலகத்தையே வென்று விட்டார். அப்போ உலகத்தை வென்றவருக்கு மீண்டும் உலகத்தில் பிறப்பு கிடையாது. புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ மீண்டும் அவர் கர்மாவுக்கு போகமாட்டார் என்றால் அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார். அப்போ இந்த சமாதிட்டிக்கு வந்தவர், சத்திய ஞானம் அடைந்தவர் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த இமய மலை பெரிதா, இந்த கை கையில் உள்ள கல் பெரிதா என்று ஆனந்த தேரரிடம் பகவான் புத்தர் அவர்கள் காட்டி கேட்கிறார்கள். இந்த இமய மலை பெரிதா, இந்த கையில் உள்ள கல் பெரிதா என்று. அப்போ ஆனந்த தேரர் அவர்கள் சொல்கிறாரு, இந்த இமய மலை என்பது வந்து மகா விசாலம், இந்த கையில் உள்ள கல்லோ மகா மிகவும் சிறியது. அப்போ இதை ஒப்பிட முடியாத அளவுக்கு மாபெரும் வித்தியாசம் இருக்கிறது சுவாமி என்று. அப்போ பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இதே போலத்தான் ஆனந்த இந்த சத்காய துஷ்டி விசிகிச்சா சீலபத பராமர்சங்கிற இந்த சஞ்ஞோதன தர்மத்தை பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் போய்கொண்டிருக்கும் இந்த கர்ம பூமிக்கு சொந்தமான மனிதன் அப்போ அந்த சஞ்ஞோதன தர்மத்திலிருந்து மீண்டு விட்டால் அவர் சக் இந்த சக்காய துஷ்டி விசிகிச்சா சீலபத பராமர்ச என்கிற இந்த சஞ்ஞோதன தர்மத்திலிருந்து மீண்டு விட்டார், அதிலிருந்து விடுதலை அடைந்து விட்டார். அவருக்கு அவர் அந்த இமய மலையைப் போல இமய மலையைப் போல இருந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் இருந்து வந்த அவர் மீண்டு விட்டார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். இமய மலையைப் போல அவர் பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் தான் போய்கொண்டிருந்தார். இந்த சத்திய ஞானம் அடைந்த போது, சம்மாதிட்டிக்கு வந்தபோது அவர் அந்த இமய மலையைப் போல இருந்த பிறவிகளிலிருந்து விடுதலை அடைந்து விட்டார்.
காம பூமியில் அவ்வளவு காலம் அவ்வளவு பிறக்கக்கூடியவராக இருந்தவர் அந்த இமய மலையைப் போல பிறப்பிலிருந்து விடுதலை அடைந்து விட்டார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ கையில் உள்ள கல்லை காட்டி சொல்கிறார். அப்போது அவருக்கு எஞ்சி இருப்பது இந்த கல்லை போல இன்னும் கொஞ்சம்தான் அவருக்கு இருக்கிறது. அப்போ அதுதான் அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். சத்திய ஞானம் அடைந்தவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்றால் அவருக்கு இன்னும் கொஞ்சம்தான் இருக்கிறது, மீதி இருப்பது கொஞ்சம்தான் இருக்குது. அப்போ அந்த கொஞ்சத்தையும் அவர் நிச்சயமாக கடந்து அனைத்து உலகத்திலிருந்தும் விடுதலை அடைந்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைவார் என்று நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இது வந்து நாங்கள் கையை விட்டுட்டு வேற எங்கேயாவது போய் கொண்டு இருந்தால் அதுக்கு பகவான் புத்தர் பொறுப்பு கிடையாது. ஆனந்த நான் ஜேத்தவனான ராமைக்கு வரும் வழியையும் சொல்வேன், வரும் பாதையையும் காட்டுவேன். ஆனால் அவர்கள் வேற எங்கேயாவது போனால் அதுக்கு நான் என்ன பண்ணேன்னு பகவான் புத்தர் அவர்கள் ஆனந்தரிடம் கேட்கிறார். அப்போது வழியை காட்டுகிறார், வழியை சொல்கிறார். அப்போ வழியை விட்டுட்டு வழியில் நாங்கள் பயணிக்காமல் வேற எங்கேயாவது போய் கொண்டிருந்தால் அதுக்கு யார் பொறுப்பு? புத்தர் பொறுப்பா? இல்லை. அப்போ அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. உங்களுடைய உங்களுடைய பயணம் உங்கள் கையில் தான் இருக்குது. தன் கை தனக்கு துணை என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். தன்னுடைய கைதான் தனக்கு துணை. அப்போ இந்த உலகத்தில் யாருமே உங்களை காப்பாற்ற முடியாது. உங்களை உங்களை இந்த குழியிலிருந்து மீட்டெடுக்க யாராலும் முடியாது, புத்தராலும் முடியாது. ஏன்? அவர் வழியை காட்டுவார், அவர் வழியை <clears throat> சொல்வார். அந்த வழியில் பயணம் செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. அப்போது நாங்கள் அந்த பயணத்தை சென்றால்தான் அப்போ அந்த பாதையை கடக்க முடியும். இந்த துன்பகரமான பாதையிலிருந்து எங்களுக்கு விடுதலை அடைய முடியும். அப்போது இந்த இதில் வந்து எங்களுக்கு இந்த ஆற்றை கடப்பது போல் இது நாங்கள் தான் நீந்த வேண்டும். ஆற்றில் இறங்கி நாங்கள் நீந்தினால்தான் எங்களுக்கு அக்கறைக்கு செல்ல முடியும். அது அப்படி இல்லாமல் இதை யாராவது வந்து எங்களை அக்கறைக்கு இழுத்துக்கிட்டு போவாங்க, தூக்கிட்டு போவாங்க, கொண்டுக்கிட்டு போவாங்க நினச்சிக்கிட்டு இருந்தோம் சொன்னால் அது ஒரு காலமும் நடக்காது. அப்போ நாங்கள் ப்ராக்டிக்கல் வாழ்க்கைக்கு வரணும். நடைமுறை வாழ்க்கைக்கு வந்து நாங்கள் சத்தியத்தை கையாளணும், நடைமுறையில் கையாண்டு பார்க்கணும். அப்போது நாங்கள் ஆற்றுக்கு இறங்கி நீந்த தொடங்கணும். நீந்தினால்தான் எங்களுக்கு அக்கறைக்கு போக முடியும். அப்போ இது வந்து அவரவருடைய காரியம் அவரவர் கையில் தான் இருக்கிறது. இது வேறு யாரும் கையில் கிடையாது. இன்னொருத்தருடைய துன்பத்தை யாருக்கும் நீக்க முடியாது. என்னுடைய பிழைகளை நான் திருத்தினால்தான் முடியும். என்னுடைய பிழைகளை நான் திருத்தாமல் இன்னொருத்தர் வந்து என்னை திருத்த முயற்சி செஞ்சால் அது முடியாத காரியம், அது ஒருபோதும் நடக்காத காரியம். இப்போ இதே போல் இப்போ என்னுடைய இந்த துன்பகரமான பயணத்திலிருந்து நான் விடுதலை அடைய நான் தான் முயற்சி செய்ய வேண்டும். அப்போ அந்த முயற்சி என்னிடம் இல்லை என்றால் புத்தர் வந்து நேரடியாக வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சொன்னாலும் நீங்கள் அதை கேட்காட்டி, நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாட்டி, நீங்கள் அந்த வழிக்கு வராட்டி, அப்போ பகவான் புத்தர் பொறுப்பா? இல்லை, புத்தர் பொறுப்பு கிடையாது. அப்போ நீங்கள் உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்தால் தான், உங்களுடைய உங்களுடைய பிழைகளை நீங்கள் திருத்தினால்தான் அது திருத்த முடியும். அது அது அப்படி ஒரு நடக்காட்டி, உங்களுடைய பிழையை நீங்கள் திருத்தாட்டி இந்த உலகத்தில் யாரையாலும் யாராலும் உங்களை திருத்த முடியாது. அப்போ நீங்கள் திருந்த வேண்டுமென்றால், நீங்கள் இந்த சரியான வழிக்கு வரணும் வேண்டுமென்றால் உங்களுக்குள் ஒரு தேடுதல் இருக்கணும், ஒரு விமர்சனம் இருக்கணும், ஒரு முயற்சி, ஒரு விடாமுயற்சி, ஒரு அர்ப்பணிப்பு இருக்கணும். சத்தியத்தை காண வேண்டும், சத்தியத்துக்குள் நான் வர வேண்டும், சத்தியத்தை உணர வேண்டும் என்ற துடிப்பு இருக்கணும். அப்போ அந்த துடிப்பு உள்ளவர்கள் தான் இந்த வழி வழிக்கு வந்தார்கள், நிச்சயமாக நிர்வாணம் அடைந்தார்கள். அப்போ அந்த புத்த சாசனம் இங்கே தான் மறுமலர்ச்சி அடைகிறது. புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைவது என்பது வந்து இந்த சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டவரிடம் தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. வெறுமனே சிலைகளை கட்டி வா வானத்து வானம் உயரத்துக்கு புத்த சிலைகளை கட்டி அதில் தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. பன்சிலைகளை வேறு விகாரைகளை ஆயிரம் ஆயிரம் வேறு விகாரைகளை கட்டினார்கள். அசோக அதிராஜா மகாராஜா அவர்கள் புத்த சாசனத்துக்காக புத்த சாசனம் மறுமலர்ச்சி செய்வதற்காக எண்பத்தி நான்கு ஆயிரம் வேறு விகாரைகளை அமைத்தார். ஆனால் அது இந்த இதை பிக்கவே பிக்கு இந்த புத்த சாசனத்தின் மறுமலர்ச்சியா? அங்கே புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைஞ்சதா? இல்லை, அப்படி ஒன்றும் கிடையாது. அது அது வெறும் அது உண்மையான புத்த சாசனம் கிடையாது. புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைவதென்பது வந்து மனமாற்றம், உள ரீதியிலான முன்னேற்றம், அங்கேதான் புத்த சாசனம் இருக்கிறது. அப்போ மனம் ஒன்று இருந்தால் அந்த மனதில் மேலும் வழியும் இருக்கிறது. அது இருப்பது புத்தரிடம். பகவான் புத்தர் அவர்கள் வழங்கிய இந்த வழிக்கு வந்தவர் வந்தால்தான், இந்த வழியை இந்த வழியில் நாங்கள் பயணித்தால்தான் எங்களுக்கு இந்த துன்பத்தில் மேலும் வழி கிடைக்கும், மனதில் மேலும் வழி கிடைக்கும், நிர் நிர்வாணம் அடையும் வழி கிடைக்கும். நிச்சயமாக இவர் நிர்வாணம் அடைவார் அந்த வழியில் சென்று என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த வழிக்கு வராமல் ஒருபோதும் எங்களுக்கு துன்பத்திலிருந்து மீள முடியாது. துன்பத்திலிருந்து மீள மனதிலிருந்து மீள நாங்கள் இந்த பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்த இந்த சத்திய தர்மத்துக்கு வரணும். இந்த சஞ்ஞோதன தர்மத்திலிருந்து மீளணும். அப்போ எங்களுக்கு சந்தேகத்துக்கு சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் போகிறது. அப்போ அங்கே தான் சத்திய ஞானம் இருக்கிறது. சந்தேகம் இருந்தால் அங்கே சத்திய ஞானம் கிடையாது. அப்போது இரண்டு கால்களை இரண்டு கால்கள் இருந்தாலும் இரண்டு கால்கள் இரண்டு பக்கம் போக முடியாது. பயணம் ஒன்றாகத்தான் இருக்கணும். அப்போ பயணம் ஒன்றாக இருந்தால் அவர் சத்தியத்துக்குள் வந்தபோது அவருக்கு சந்தேகம் இருக்க முடியாது. அவர் சந்தேகம் இருந்தால் அவர் இன்னும் சத்தியத்தை சரியாக கையாளவில்லை, சத்தியத்தை இன்னும் அவர் உள்வாங்கிக் கொள்ளலை, அவர் இன்னும் அவருக்கு இன்னும் உறுதியாகலை. அப்போ உறுதியானதன் பிறகு அவருக்கு கால்கள் இரண்டு இருந்தாலும் அங்கே பயணம் ஒன்றாக இருக்கும் என்பதைப் போல அவருக்கு மீண்டும் சந்தேகம் கிடையாது. சந்தேகத்துக்கு இடமில்லாமல் போகிறது. அப்போ சந்தேகத்துக்கு இடமில்லாத சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் பகவான் புத்தரை காண்கிறார். யோ தம்மம் பசதி சோமம் பசதி என்கிற தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்கிறார். தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்கிறார். அப்போ ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் புத்தரை காண்கிறார். அப்போ புத்தர் என்றால் ஒருத்தரா? இல்லை, புத்தர் என்றால் ஒருத்தர் கிடையாது. அது மனிதனோ கடவுளோ இறைவனோ பிராமணரோ யாருமே அங்கே ஒருத்தர் மனிதனோ எந்த ஒரு உயிரினமும் அங்கே இல்லை, எந்த ஒரு நபரும் அங்கே இல்லை. எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீண்ட சுபாவம் தான் புத்த சுபாவம். புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்கிறார். அப்போ உணர்ந்த போது, சத்தியத்தை உள்வாங்கி கொண்ட போது அவர் புத்தரைத்தான் காண்கிறார். இப்போ இங்கே தான் புத்தர் இருக்கிறார். புத்தர் என்றால் ஒருத்தர் கிடையாது. எண்ணங்களிலிருந்து மீண்ட சுபாவம், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். அப்போ அங்கே தான் புத்த சுபாவம் இருக்கிறது. அந்த பிறந்த பிஞ்சு குழந்தையை போல பிரபாஸ்பரம், மனதில் ஏதும் இல்லை என்றால், ஒன்றும் இல்லை என்றால் அங்கே தான் பிரபாஸ்பரம். அப்போ பிரபாஸ்பரமான அந்த தூய்மையான மனநிலை தான் புத்த நிலை. அப்போ புத்த சுபாவத்தை அடைந்த பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை தான் போதனை செய்தார்கள். இந்த வழியில் தான் வந்தார்கள், வழியை காட்டினார்கள், சத்தியத்தை கையாண்டார்கள், கையாண்டதை உலகத்துக்கு போதனை செய்தார்கள். அப்போ நாங்களும் இந்த பயணத்தை மேற்கொண்டு வந்து இந்த சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்ள பகவான் புத்தர் சென்ற வழியில் சென்றால், இந்த வழிக்கு வந்தால் எங்களாலும் நிச்சயமாக நிர்வாணம் அடைய முடியும். சத்திய ஞானம் அடைந்து கிருத்திய ஞானம் வழியாக பயணம் சென்று கிருத்த ஞானம் என்ற நிர்வாணத்தை எங்களாலும் அடைய முடியும். அப்போது நிர்வாணம் அடைந்து விட்டால் அங்கே தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போ மனதில் தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. மனதின் முன்னேற்றம், மனதில் மனமாற்றம், உள ரீதியிலான முன்னேற்றம், உள ரீதியிலான மாற்றத்தில் தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போது இது ஒரு துணியை போற்றிக்கொண்டு தலையை மொட்டை அடித்து கொள்வதனால அது அங்கே புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையாது. உள ரீதியிலான மாற்றம் இல்லை என்றால், அவர் அந்த உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு இருப்பவராக இருந்தால் அவர் புத்தக்ஜன புத்தக்ஜன என்றால் அவர் எல்லாத்தையும் போலத்தான். அப்போ அவரும் ஒரு துஷ்டியில் தான் இருக்கிறார். அப்போ துஷ்டிகளிலிருந்து மீண்ட சுபாவம் புத்த சுபாவம். அப்போ அங்கே தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போது அப்போ தான் ஸ்ராவக புத்த என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இந்த வழிக்கு வர்றதுக்கு நாங்கள் சத்திய தர்மத்தை தொடர்ந்து கேட்டு நடைமுறை பக்கம் வந்து இதை கையாண்டு பார்த்தால் எங்களும் எங்களுக்கும் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ இதற்கு இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.